வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாளை கூட உள்ள பாராளுமன்றம். ஊழல் மோசடி ஒழிப்பு கோஷத்தை 3 ஆண்டுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவோம் நாமல். ரணில் சஜித்தை இணைக்க முயற்சி ஹோமாகமவில் அனுரகுமார. இஸ்ரேலில் பல்லாயிரக்கணக்கானோர் வீதிகளில் இறங்கி போராட்டம்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். பாராளுமன்றம் செப்டம்பர் 3 மற்றும் 4 திகதிகளில் கூட இருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் இன்று நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 3ஆம் தேதி வாய்மூல விடைக்கான வினாக்களுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்தல் சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு, குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை திருத்த சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு, வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதனம் திருத்த சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு என்பன விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன.
தேர்தல் மேடைகளில் பிரதான பிரச்சாரமாக பயன்படுத்தப்படும் ஊழல் மோசடி ஒழிப்பு கோஷத்தை 3 ஆண்டுகளுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சர்வ மத வழிபாடுகளுடன் நாமல் இலக்கு, உங்களுக்காக முன்னேற்றகரமான நாடு என்ற தொனிப்பொருளின் கீழ் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று திங்கட்கிழமை காலை வெளியிடப்பட்டது. இதன் பின்னர் உரையாற்றுகையிலே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு நாமல் ராஜபக்ச மேலும் உரையாற்றுகையில், தேர்தல் மேடைகளில் பிரதான பிரச்சாரமாக பயன்படுத்தப்படும் ஊழல் மோசடி ஒழிப்பு கோஷத்தை 3 ஆண்டுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவோம். நாட்டின் ஒற்றையாட்சி அரசியலமைப்பும் பௌத்த சாசனமும் பாதுகாக்கப்படும். பொருளாதார மேம்பாட்டுக்கான பொறுப்பை நாங்கள் ஏற்போம். ஆட்சி அமைத்து 6 மாதங்களுக்குள் முழு அரசு சேவை கட்டமைப்பையும் டிஜிட்டல் மயமாக்குவோம். வரி கொள்கையில் நேரில் வரி முறையை செயற்படுத்துவோம். 10 ஆண்டுக்குள் நேர் மற்றும் நேரில் முறைமை ஊடாக 20 லட்சம் தொழில் வாய்ப்புகளை தோற்றுவிப்போம். எதிர்வரும் 10 ஆண்டுகள் வலுச்சக்தியை ஏற்றுமதி செய்யும் நாடாக இலங்கையின் சக்தி வலுத்துறையை மேம்படுத்துவோம். இளம் தலைமுறையினரை உள்ளடக்கிய வகையில் ஆசியாவில் அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையை மேம்படுத்துவேன் என்று நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்பு தமக்கு உள்ளதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி கட்சி எடுத்துள்ள குறித்த தீர்மானத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பில் எதிர்வரும் கூட்டங்களில் ஆராயப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளரான சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வேட்பாளராக சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானம் எடுத்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், ரா. சாணக்கியன் ஆகியோரின் துணிச்சலான முடிவு தீர்க்க தரிசனமும் வரவேற்கத்தக்கது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் உட்பட சிறுபான்மை மக்களின் நலன் கருதி தீர்க்கமான முடிவை எடுத்துள்ளமை பாராட்டத்தக்கது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளரை ஆதரித்து அவருக்கு வாக்களிப்பதன் ஊடாகவே வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்ற தீர்க்க தரிசனம் மிகுந்த செயற்பாடு அவர்களின் அரசியல் முதிர்ச்சியை எடுத்து காட்டுகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மலையகம் உட்பட தமிழ் மக்களோடு முஸ்லிம் மக்களும் இணைந்து சஜித்துக்கு பூரண ஆதரவை வழங்க முன் வந்துள்ளனர். அவரின் வெற்றியில் பங்காளர்களாக இருந்து எமது மக்களின் கோரிக்கைகளை முன்வைத்து பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முன்வந்துள்ள சுமந்திரனும் சாணக்கியனும் எடுத்துள்ள சாதுரியமான முடிவை பாராட்டுகிறேன் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியினதும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரினதும் இரண்டாம் நிலை தலைவர்கள் இருவரையும் இணைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ள சாதகமான நிலையை மாற்றியமைப்பதற்காக ஜனாதிபதியினதும் எதிர்க்கட்சி தலைவரினதும் பிரச்சார பிரிவில் இரண்டாம் நிலையில் உள்ள தலைவர்கள் இருவரையும் இணைத்து செயற்பட செய்வது தொடர்பிலான பேச்சுகளில் ஈடுபட்டுள்ளனர் என அனுரகுமார திசாநாயக்க ஹோமாகமவில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கும் சஜித் பிரேமதாசவிற்கும் இடையிலான மோதல்கள் தொடர்கின்ற அதேவேளை இரண்டு தரப்பினதும் இரண்டாம் நிலையைச் சேர்ந்தவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தடுக்க முயல்கின்றனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாம் நிலை தலைவர்கள் மத்தியில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. நாம் பிரிந்திருப்பது விவேகமானதா இல்லையா? நாம் ஒன்று கூடி தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை மாற்றியமைக்க ஏதாவது செய்ய முடியாதா என அவர்கள் பேசிக் கொள்கின்றார்கள் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இயலும் ஸ்ரீலங்கா என்ற 5 வருட தேசிய வேலை திட்டத்திற்கு சகல பகுதிகளிலும் உள்ள மக்களின் ஆதரவு கிடைப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சிலாபத்தில் நேற்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த வேலை திட்டம் வலுவாக அமுல்படுத்தப்பட்டு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கும் வகையில் செயற்படுத்தி மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ளன. அதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை அஞ்சல் திணைக்களம் வீடுகளுக்கு சென்று விநியோகிக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தமது திணைக்களத்திற்கு கிடைக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகத்தை நாளை முதல் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதி அஞ்சல் மாதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். வாக்காளர்களின் சுயாதீனமான பார்வையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் தேர்தல் ஆய்வுகள் நடத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும். இவ்வாறான கணக்கெடுப்புகளில் ஈடுபடும் நபர்கள் கைது செய்யப்படலாம் என இலங்கையின் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்காளர்களின் சுயாதீனமான கருத்துக்களை பாதிக்கும் வகையில் தேர்தல் கருத்து கணிப்புகளை நடத்துவதை தவிர்க்குமாறும் அவர் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட சுமார் 30 லட்சம் சிகரெட்டுகளை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக இலங்கை சுங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் கைப்பற்றப்பட்ட சுமார் 7.5 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய சிகரெட்டுகளை இவ்வாறு சுங்கத்தினரின் மேற்பார்வையில் அளிக்கப்பட உள்ளன. சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட குறித்த சிகரெட்டுகள் ஊடாக சுமார் 48 கோடி ரூபாவுக்கும் அதிகமான வரி ஏய்ப்பு மேற்கொள்ள முயற்சிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை பரிசீலிப்பதற்காக எதிர்வரும் 27ஆம் தேதி கூடுமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது பிரதிவாதி மைத்ரிபால சிறிசேன சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தனது கட்சிக்காரருக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக சேவையாற்றுவதற்கு இடைக்கால தடை உத்தரவை விதித்ததை அடுத்து தலைவர் பதவியில் இருந்து விலகியதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளார். அதன்படி அவர் தொடர்ந்தும் தலைவராக செயற்படவில்லை எனவும் நீதிமன்ற உத்தரவை மீறி நீதிமன்றத்தினை அவமதிப்பு செய்யவில்லை எனவும் ஜனாதிபதியின் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன நீதிமன்றில் கோரிக்கைகள் விடுத்து இந்த மனுவின் உண்மைகளை உறுதிப்படுத்தும் திகதியினை கோரியுள்ளார். அதன்படி மனுவை பரிசீலிக்க இம்மாதம் 27ஆம் திகதிக்கு அழைப்பு விடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொண்டேகு சரச்சந்திரவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதை தடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்ததாக மனுதாரர் கூறியுள்ளார். இவ்வாறான இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதன் பின்னர் கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் மனுதாரர் கோரியுள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் நாடு முழுவதும் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். காசா பகுதியில் கமாஸ் பிடியில் இருந்த 6 பயண கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிய வீரர்கள் கண்டெடுத்ததை அடுத்து மக்கள் வீதிகளில் இறங்கியுள்ளனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பலர் இஸ்ரேலிய கொடிகளை ஏந்தியிருந்தனர். டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் பிற நகரங்கள் கூடி அக்டோபர் 7 அன்று கமாஸ் அமைப்பினால் பிடிக்கப்பட்ட மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலிய அரசாங்கம் தவறவிட்டதாக குற்றம் சாட்டினர். ஜெர்மனில் நடைபெற்ற மாநில தேர்தலில் தீவிர வலதுசாரியான ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி கட்சி வரலாற்று வெற்றியை பதிவு செய்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கட்சி புலம்பெயர்ந்தோரை எதிர்வரும் ஒரு கடுமையான அரசியல் இயக்கம். AFD கட்சி சுமார் 35% வாக்குகளை பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஒரு மாநிலத்தில் தீவிர வலதுசாரி அரசியல் கட்சி தேர்தலில் வெற்றி பெறுவது வரலாற்றில் இதுவே முதல் முறை. துரிங்கியா மாநில நாடாளுமன்ற அதிகாரத்தை பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அவர்களின் நம்பிக்கை. மக்கள் தொகை கொண்ட சாக்சோனி மாநில தேர்தலிலும் அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸிலும் சதம் விளாசிய இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக சதங்கள் விளாசிய இங்கிலாந்து வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 427 ஓட்டங்களை குவித்து அசத்தியது. அதிகபட்சமாக ஜோ ரூட் 143 ஓட்டங்களை குவித்தார். இங்கிலாந்து இரண்டாவது இன்னிங்ஸில் 251 ஓட்டங்கள் எடுத்தது. அபாரமாக ஆடிய ஜோ ரூட் சதம் கடந்து 103 ஓட்டங்களை அடித்து அசத்தினார். இரண்டாவது இன்னிங்ஸில் ஜோ ரூட் சதம் அடித்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவரது 34வது சதமாக பதிவானது. இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இங்கிலாந்து முன்னாள் வீரர் அலைஸ்டர் குக்கின் 33 சதங்கள் மாபெரும் சாதனை ஒன்றை ஜோ ரூட் நகர்த்தியுள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:25க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.